ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகலையே, எனக்கு எப்போ மேரேஜ் ஆகும், எதுக்கு உங்கள் மேரேஜ் வந்து தள்ளி போகுது, வருஷா வருஷம் இந்த மாதிரியே நடக்குதேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலையில் இருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் சொந்தக்காரங்க யாராச்சும் இதை மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நிறைய உங்கள் ஐடியாஸ் எல்லாமே இருக்கும். இந்த வருஷம் நம்ம இந்த வீடு கட்டி நல்லா முடிப்போமா, இந்த தொழில் துவங்கினா நமக்கு எப்படி இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபேமிலி ஜோசியர்கிட்ட நீங்கள் எப்படி கேட்பீங்களோ அந்த மாதிரியான கேள்விகளுக்கான விடையாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஹாய் ஹலோ மக்களே, welcome to vaanga paathu therinjukalam. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலேயே ரொம்ப பழமையான ஒரு சூப்பரான ஜோசியரை தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு அவர் இந்த வீடியோவில் இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த மகா ஜோதிட நிலையம் வீடியோக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ப்ரோ பார்ட் டூ வீடியோ போடுங்க ப்ரோ, எனக்கு பெஸ்ட் ஆஸ்ட்ராலஜர் இன் சென்னை காட்டுங்க ப்ரோ அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இப்போது நம்ம சென்னையில் இந்த மாதிரியான பழமையான ஜோதிடரை உங்களுக்காக நாங்கள் காட்ட போகிறோம். வாங்க உள்ளே போய் வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சரி, நல்லா இருக்கேங்க. பார்க்க வந்து சிம்பிளாக தான் இருப்பார்.
வணக்கங்க. என் பேர் மகேஷ், மகேஷ் ஜோதிடர். நான் வந்து பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த ஜோதிடத்துறையில் இருக்கேன். ஜோதிடம், ஆன்மீகம் இது ரெண்டு தான் என்னுடைய மூச்சு. நான் ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்ததுல வந்து ஒரு முப்பத்தஞ்சு கல்யாணம் நடந்திருக்கு. பொதுவாகவே வந்து கரெக்டான ஏஜில் வந்து நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறது இல்லை. அந்த திருமணம் என்ன ஆகுது அப்படின்னா தள்ளி போயிட்டே இருக்கு.
ம் ஆமாங்க.
திருமணம் ஏன் தள்ளி போகுது அப்படின்ற ஒரு விஷயம். சரியான திருமண வயது இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டுக்குள்ள முடிஞ்சிடும். அதை தாண்டி ஒருத்தருக்கு போகுது திருமண வயது போகுது அப்படின்னா என்ன காரணம்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு கல்யாணம் ஆகுமா மச்சான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம்னு இருக்குது.
ஆமாம் சார்.
இப்போ திருமணம் தள்ளி போறதுக்கு காரணம் எந்த ஒரு ஜாதகம் எடுத்தாலும் லக்னம் ராசின்னு ரெண்டு இருக்காங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. குடும்ப வாழ்க்கை அமைஞ்சு குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒரு மனிதர் வந்து அப்ப அந்த குடும்ப ஸ்தானத்துல பாவ கிரகம் சனி பகவானோ இல்ல சூரியனோ இல்ல ஒரு கிரகம் வந்து நீச்சமாயி, நீச்சம்னா கெட்டு போறது, இல்ல ஒரு நீச்ச கிரகம் வந்து ரெண்டாவது வீட்டை பார்க்கறது, ஏழாவது வீட்டுல ஒரு கிரகம் நீச்சமாகிறது.
ம்
ஏழாவது வீடுன்றது வந்து திருமண ஸ்தானம். அந்த ஏழாவது வீடு தான் ஆண் ஜாதகமா இருந்தா ஏழாவது வீடை வச்சு வரப்போற மனைவியை பத்தி சொல்லுவாங்க. பெண் ஜாதகமா இருந்தா ஏழாவது வீடை வச்சு வரப்போற கணவரை பத்தி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏழாவது வீடை வச்சு தான் வந்து திருமணத்தை பத்தி சொல்றது. அந்த ஏழாவது வீட்டுல ஏதாவது ஒரு கிரகம் பாவ கிரகம் இருக்குதுன்னு நினைச்சிங்க, சனி பகவானோ சூரிய பகவானோ இதெல்லாம் ஏழாவது வீட்டோட தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்து திருமணம் தாமதமாகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மோஸ்ட்லி வந்து இப்போ திருமணம் தாமதமாகும்.
தாமதமா.
அதையும் மீறி சீக்கிரம் பரிகாரம் பண்ணாம பண்ணா அது இருதார அமைப்புல கொண்டு போய் விடும். ரெண்டாவது சூரியன் சுக்கிரன் டிகிரி பன்னெண்டு ராசி இருக்கு. ஒரு ராசி வந்து முப்பது டிகிரி. அப்படி பாத்தீங்கன்னா சூரியன் ஒரு ராசியில இருப்பாரு, சுக்கிரன் ஒரு ராசியில இருப்பாரு.
ஆ ஆமாம் சார்.
இந்த சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற டிகிரி பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள இருந்துச்சுன்னா கரெக்டான வயசுல திருமணம். சூரியன் சுக்கிரன் டிகிரி பத்து டிகிரிக்குள்ள மூணு டிகிரி, நாலு டிகிரி, அஞ்சு டிகிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது அஸ்தாங்கமாயிடும்.
ஆ
அதாவது சூரியன் நெருப்பு கிரகம், சுக்கிரன்றது வந்து என்னன்னா சுகபோகம், வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய இன்பங்கள், சந்தோஷங்கள் அதெல்லாம் கொடுக்கறது.
ஆமா, சந்தோஷம், இன்பம்,
கல்யாணத்துக்கு மெயினா வந்து சுக்கிரன் தான், களத்திர காரகனே சொல்லுவாங்க சுக்கிரனை.
சுக்கிரன். ஓ,
அந்த திருமணம் நடப்பதற்கு காரணமா இருப்பவன் களத்திர காரகன், திருமண காரகன்.
சுக்கிரன்.
ஆமா, அப்போ அந்த சுக்கிரன் வந்து சூரியன் பக்கத்துல நெருப்பு கிரகம் இல்லையா, போச்சுன்னா அது அஸ்தாங்கமாயிடும்.
ஆமா.
அப்போ அதோடைய பவர் வந்து சரியா வேலை செய்யாத தொட்டு என்ன ஆகும்னா சில பேருக்கு தாமதமாகும்.
ஆ
பொதுவா இதுதான் வந்து திருமணம் வந்து தாமதமாகறதுக்கு காரணம். அப்போ அந்த சூரியனுக்குரிய கோயில் ஹோமம், சுக்கிரனுக்குரிய கோயில் ஹோமம். இல்ல சனி பகவானால திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதா? சனி பகவான் சனி பயிற்சினாவே எல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அப்படின்ட்டு.
ம் ஆ ஆ
அப்போ அந்த சனி வந்து குடும்பஸ்தானத்தை பார்த்தா குடும்ப வாழ்க்கை சீக்கிரம் அமையுமா? தாமதம் தான் ஆகும். அதே மாதிரி திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய
எத்தனை ஸ்தானம் சாமி இருக்கு இப்ப திருமண பணம்?
மொத்தம் பன்னெண்டு ஸ்தானம். ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா லான்னு போட்டிருக்கும்.
ஆ
லான்றது வந்து லக்னம். லக்னம் அப்படின்றது நீங்க பாத்தீங்க அப்படின்னா லக்னம் எதை குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய மூளை.
ஆ
ரெண்டாவது லக்னம்னா உயிர்னு. அடுத்தது ரெண்டாவது வீடு, லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க.
குடும்பம்.
குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்.
ம் ம் ம்
தனம்னா பண வரவு. மூணாவது வீடை வந்து ஒருத்தர் வாழ்க்கையில் அடையக்கூடிய வெற்றிகள், இளைய சகோதரர், இளைய சகோதரி, அவருடைய தைரியம், அவர் என்ன சாதிப்பார் வாழ்க்கையில, இதை பத்திலாம் சொல்றேன்.
ம் ஆ
நாலாவது வீடு அவர் வாழ்க்கையில அடையக்கூடிய சுகபோகம், சொந்த வீடு வாங்குவாரா, வண்டி வாகன அமைப்பு இருக்குதா, இதை பத்தி எல்லாம் சொல்றது நாலாவது வீடு.
ஆ சரி சரி.
அஞ்சாவது வீடு அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணிய பலம். இந்த அஞ்சாவது வீடு பலமா இருந்தாதான் இந்த ஜென்மத்துல வந்து என்ன ஆகும், பூர்வ ஜென்ம புண்ணியம் படி சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். முன் ஜென்ம பாவ புண்ணியத்துக்கு ஏற்றதுதான் இந்த பிறவி. இந்த பிறவியில அப்போ நம்ம நல்லது செஞ்சோம்னா இதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி வரும்.
ஆ
தீதும் நன்றும் பிறர் தர வாரம். அதனால நம்ம சவுத்துல அடிக்கிற பந்து நம்ம கைக்கு வரா மாதிரி நம்ம செய்தா நம்ம செய்யற நல்வினை தீவினை கர்ம பலன் நமக்கு கண்டிப்பா வரும்.
கர்மா மாதிரி கர்மா is பூமராங்கன்னு அதுக்கு தான் சொல்றாங்க. ஜோதிடத்துக்கு மேல நம்பிக்கையா இருக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாமியை நான் பார்த்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து மகேஷ் ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நீங்க வெளியூர்ல இருந்து கூட கால் பண்ணலாம்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே வந்து திருமண வயசுல நிறைய பேர் இருப்பீங்க.
ஆமா, படிப்பு, தொழில், உங்களுக்கு வந்து கல்யாணம், இந்த மாதிரி பெரிய டெசிஷன் நீங்க எடுக்க போறீங்கனாலும் அதுக்கு முன்னாடி ஒரு ஜோசியர், நம்ம ஃபேமிலி ஜோசியரே இருக்காரு, அதை அவரை பார்த்து நம்ம கொஸ்டின் கேட்டால் நமக்கு மன நிறைவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கான ஃபேமிலி ஜோசியர் யாருமே இல்லைன்னா கவலையப்பட வேண்டாம். உங்களுக்காகவே நமக்காக இங்க மகேஷ் ஐயா இருக்காரு.
கால் பண்ணீங்கன்னா நான் எடுத்து பேசுவேன்.
ஆ
அப்புறமா பேசிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த டைமு, பிறந்த ஊர் எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நம்ம சொல்லுவோம்.
ஜாதகம் இப்ப எழுதின ஜாதகத்தை நம்ம கொரியர் கூட பண்ணிடலாம்.
உங்களுக்கு என்ன தேவையோ கொரியர் கூட போகணும், ஜாதகமும் எழுதி தரும்.
சரி.
வயசு வந்து இருபத்தேழு வயசு தாண்டிச்சுங்க, முப்பது வயசு ஆயிடுச்சுங்க, கல்யாணம் ஆகலைங்க, திருமண தடை எந்த கிரகத்தினால வருது, அப்போது அந்த கிரகத்துக்குரிய கடவுள் யார், அந்த கிரகத்துக்குரிய கோயில் எது, அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த ஹோமத்தை பண்ணிங்கன்னா அந்த கோயிலுக்கு போய் வழிபட சொல்லும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பாக வந்து கரெக்டான ஏஜில் திருமணமாகும், வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் வரும். இதுதான் விஷயம்.
ஜாதகத்தை இல்லாம பார்க்காம ஏதாவது என்ன பார்த்து என் பேரை வச்சு நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா? கை ரேகை பார்த்து சோழி சோழி பார்த்து தான் சொல்ல முடியும்.
இல் இல்லை இல்லை, ஜாதக கட்டம் பார்க்கறது தான்.
ஸோ அப்போ இந்த மாதிரி பண்றதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யா ஐயா?
ஜாதக கட்டம் பார்க்கறது
இப்போ கையை பார்த்து ஜோ சோழியை சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் ஆ ஒரு ஒரு மாதிரி ஆ
இல்லைங்க, அதெல்லாம் பொய் கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்தில் வந்து எக்ஸ்பர்ட்டு. கைரேகன்றது அது தனி சப்ஜெக்டு, சோழி பர்சன்ன்றது அது தனி சப்ஜெக்டு.
ஆ சோழி தனி சப்ஜெக்ட். சரி, ஓகே.
ஒவ்வொருத்தவங்க அவங்க விஷயத்தில் வந்து எக்ஸ்பர்ட்டு.
ஆமா, நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து சொல்றதுல எக்ஸ்பர்ட்.
ஜாதகத்தை பார்த்து சொல்கிறது தான்.
இதெல்லாம் என்ன சாமி இவ்வளோ?
ஆமாம், இதெல்லாம் ஜோதிட சம்மந்தப்பட்ட புஸ்தகங்கள்.
ராசி நட்சத்திரம்லாம் எவ்வளோங்க சாமி முக்கியம் ஒருத்தருக்கு?
ஓ, ராசி நட்சத்திர பலன் இதெல்லாம் வந்து உண்மைதான். எப்படி அப்படின்னா, ராசி நட்சத்திர பலன் இந்த வாரம் உங்களுக்கு இது நடக்கும், இந்த வாரம் இந்த ஏற்றம் வரும்.
ம் இந்த சன் டிவில கூட சொல்லுவாங்க சாமி, ஒருத்தர் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு போகாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச திசை கிழக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து உண்மைதான்.
இந்த
ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கும். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பலன் சொல்கிறாருன்னு நினச்சிங்க.
ஆ ஆமா ஆ
தமிழ்நாட்டில் வந்து ஏழு கோடி மக்கள் தொகையில் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்க.
ஆ
பத்து லட்சம் பேரும் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் தான்.
ஆ
அவங்கவுங்க பிறந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜாதகம் மாறுபாடு வரும். அப்படி மாறுபாடு வர சமயத்தில் என்னன்னா, அவங்களுக்கு நல்ல நேரம் வர சமயம் நல்ல நேரம் அப்படின்னா அந்த சொல்கிற பலன் வந்து கண்டிப்பாக நடக்கும்.
ம்
கொஞ்சம் தசா புத்தின்னு வாங்க அந்த நேரத்தை, அந்த நல்ல நேரம்ன்றது கொஞ்சம் தவறுதலாக இருக்குது அப்படின்னா அந்த சொல்கிறது கொஞ்சம் தள்ளி போகும், ஆனால் நடக்கும்,
ஆ ஆ ஆ மோஸ்ட்லி டூ கே கிட்ஸ் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் நிறைய நைன்டிஸ் கிட்ஸும் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்காக நைன்டிஸ் கிட்ஸ் எனக்கு கல்யாணம் ஆகலையே நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்காகவே நம்ம மகேஷ் ஐயா இருக்காரு. கிட்ட ஒரு வாட்டி வாங்க, கண்டிப்பாக நடக்குமா சார் கல்யாணம்?
கண்டிப்பாக நடக்குங்க.
இப்போ உங்களால் ஏதாச்சும் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் சொல்ல முடியுமா? பார்த்த ஜாதகம்.
உதாரண ஜாதகம் நிறைய இருக்கு, கண்டிப்பா சொல்லலாம். இப்போ நான் சொல்ற இந்த ஜாதகர் வந்து ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நாற்பத்தி ஏழு வயசுல ஏன் ஆச்சு நோட் பண்ணிக்கிறவங்களும் நோட் பண்ணிக்கலாம்.
ஆ
இது ஒரு ஆணுடைய ஜாதகம்.
ஆ
அவருடைய டேட் ஆஃப் பர்த் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பிறந்தவர். காலை எட்டு ஒன்னு சென்னையில பிறந்திருக்காரு. இப்போ இவரோட ஜாதகம் டேட் ஆஃப் பர்த் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மொத்தம் வந்து பன்னெண்டு ராசி கட்டம் இருக்காங்க. இப்போ நான் சொல்ற ஜாதகர் வந்து கன்னி லக்னம் துலா ராசி. கன்னி லக்னத்துல உத்திர நாலாம் பாதத்துல லக்னம். கன்னி லக்னம் உத்திர நாலாம். இப்போ கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும், நோட் பண்றவங்க நோட் பண்ணிக்கலாம்.
ம்
அடுத்தது லக்னத்துக்கு பன்னெண்டுல வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். சூரியன் மகம் மூணாம் பாதத்துல இருக்கு. அடுத்தது சந்திர பகவான் கன்னி லக்னத்துக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி சந்திரன், அவரு ரெண்டுல இருக்கார். அந்த சந்திரன் வந்து சித்திரை நாலாம் பாதத்துல. அடுத்தது செவ்வாய் பகவான் கன்னி லக்னத்துக்கு மூணு எட்டுக்குரிய செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு அஞ்சுல செவ்வாய் பகவான் இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் திருவோணம் மூணாம் பாதத்துல இருக்கு. அடுத்தது லக்னாதிபதி கன்னி லக்னத்துக்கு ஓனர், கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன் பகவான், அவரு லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்கார், மூணாம் பாதம் மகம் மூணாம் பாதத்துல. அடுத்தது குரு பகவான் கன்னி லக்னத்துக்கு நாலு ஏழு கூறியவர். இந்த ஏழாவது வீடு லக்னத்துக்கு ஏழாவது வீடு தான் திருமணஸ்தானம்னு சொல்லுவாங்க, நாலாவது வீடு சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியா குரு பகவான் வர, அந்த குரு பகவான் லக்னத்துக்கு மூணுல இருக்கு. அந்த குரு லக்னத்துக்கு மூணாம் வீட்டுக்கு பேரு விருட்சகம்னு பேர். விருட்சகத்துல இருக்கிற குரு பகவான் எந்த நட்சத்திரத்துல இருக்கார் அப்படின்னா அனுஷம் ஒன்னாம் பாதத்துல இருக்கு. அடுத்து கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டாதிபதி குடும்பஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ரெண்டு ஒன்பது கூறியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு பன்னெண்டுல. அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகம் மூணாம் பாதம். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த அஞ்சுக்குரிய சனி பகவான் ஒன்பதுல இருக்கு. அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவோணம் ஒன்னாம் பாதம். அடுத்தது ராகு பகவான். ராகு பகவான் லக்னத்துக்கு அஞ்சுல செவ்வாயோட சேர்ந்து இருக்கார். அந்த ராகு என்ன சாரத்துல இருக்கார், என்ன நட்சத்திரத்துல இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவோணம் மூணாம் பாவம். அடுத்தது கேது பகவான் லக்னத்துக்கு பதினொன்னு, லக்னத்துக்கு பதினொன்னாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம். வாழ்க்கையில எதை செஞ்சாலும் ஒரு லாபம் இருக்கும் அப்படின்னு வாங்க. அந்த லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். அந்த கேது என்ன நட்சத்திரத்துல இருக்கார்? ஆயில்யம் ஒன்னாம் பாவம். பன்னெண்டு கட்டம் பன்னெண்டு ராசி. அப்போ ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு கட்டத்துல இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இருக்கும். அந்த நட்சத்திரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இவரு துலா ராசி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த தொட்டு செவ்வாய் தசை இருப்பு ஜீரோ வருஷம் ஒன்பது மாசம் ஒரு நாள் செவ்வாய் தசையில பிறந்திருக்கார். அதுக்கு அடுத்தது ராகு தசை, அதுக்கு அடுத்தது குரு தசை, சனி மகா தசை வர சொல்ல திருமணம். அப்போ தசா அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு கிரகத்தோடைய நேரங்கள். துலா ராசி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காரா, சித்திரை செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ செவ்வாயோட நேரத்துல பிறந்திருக்கார். செவ்வாயோட நேரம் எத்தனை வருஷம் இவருடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை ஏழு வருஷம். அந்த ஏழு வருஷம் முழுசா வராது. தாயார் கர்ப்பத்துல கழிய இருப்பு அப்படின்றது. அப்போ இந்த செவ்வாய் தசையோட இருப்பு ஜீரோ வருஷம் ஒன்பது மாசம் ஒரு நாள். அது வரைக்கும் அந்த ஒன்பது மாசம் ஒரு நாள் வரைக்கும் அந்த குழந்தையா இருக்க சொல்ல அந்த செவ்வாய் தான் வந்து பொறுப்பேற்றுப்பார் அந்த குழந்தையோட வாழ்க்கையில். அந்த செவ்வாய் தசை முடிஞ்ச பிறகு ராகு தசை பதினெட்டு வருஷம், அதுக்கப்புறமா குரு தசை பதினாறு வருஷம், அதுக்கப்புறமா சனி தசை பத்தொன்பது வருஷம். இப்போ அந்த பத்தொன்பது வருஷம் சனி தசையில தான் திருமணம் ஆச்சு. சனி தசையில முதல்ல சனி புத்தி, அதுக்கடுத்தது புதன் புத்தி, அதுக்கடுத்தது கேது புத்தி, அதுக்கடுத்தது சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி. அப்போ ஒன்பது கிரகத்தோடைய புத்தியும் ஒவ்வொரு கிரகத்தோட தசையிலையும் வரும். இவருக்கு சனி மகாதசை செவ்வாய் புத்தியில திருமணம் ஆச்சு. ஏன் அவ்வளவு லேட் ஆச்சு? நாற்பத்தி ஏழு வயசுல அந்த சனி மகாதசை செவ்வாய் புத்தி வருது. ஏன் அந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய லக்னத்துக்கு ஏழாவது வீடை வச்சு திருமணத்தை பத்தி சொல்லும். அந்த திருமண ஸ்தானத்துக்கு அதிபதியா குரு பகவான் வரும். அப்போ அந்த குரு பகவான சுப கிரகம் ஏதாவது பார்க்கணும். அந்த குரு பகவான் வந்து கெட்டு போகாம இருக்கணும். அந்த குரு பகவான் பன்னெண்டு ராசி கட்டத்துல நட்பு வீட்டுல இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் திருமணம் ஆகும். அப்போ அந்த குரு பகவான் நட்பு வீட்டுல இருக்க, ஆனா சனியோட பார்வைப்படுது. அப்போ திருமண ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய குருவின் மேல சனியோடைய பார்வை படுற தொட்டு திருமண வாழ்க்கை தாமதம். சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல பயிற்சி, சந்திரன் ரெண்டே கால் நாள்ல பயிற்சி, குரு ஒரு வருஷத்துல பயிற்சி, சனி ரெண்டரை வருஷம் ஆகும். அப்போ சனி மந்தம். அப்போ சனி ஒரு விஷயத்தை பார்த்தாருன்னா அந்த விஷயத்தோடைய பலன் லேட்டா தான் கிடைக்கும். அப்போ திருமணம் சொல்லக்கூடிய ஏழாவது வீட்டுக்கு சொந்தக்காரரான குரு பகவான சனி பார்க்கறது தொட்டு அந்த திருமணம் தாமதமானதுக்கு முதல் காரணம். ரெண்டாவது காரணம், அந்த சுக்கிரன் நெருப்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் கூட போய் ஒன்னோட ஒண்ணு கிட்டத்துல இருந்து பஸ்பமாச்சுன்னா அஸ்தாங்கமாச்சுன்னா திருமணம் தாமதமா.
ஆ பசங்க.
சுக்கிரன்றது வந்து சுகபோகத்தை அளிக்கக்கூடியது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒரு அன்பு, பரஸ்பரம், காதல், இதெல்லாம் சொல்றது. அப்ப அந்த சூரியனும் சுக்கிரனும் பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னா சரியான வயசுல திருமணம். இதே பத்து டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னு நினைச்சீங்க, அந்த சூரியன் கூட்ட போய் சுக்கிரன் வந்து அஸ்தாங்கம் ஆயிடும். அப்போ சூரியன் நெருப்பு இருக்கான்றதொட்டு இந்த சுக்கிரனுடைய பவரை வந்து அது என்ன பண்றோம், அஸ்தாங்கம் பண்றோம். அதாவது எரிக்கிறதுக்கு சமம். முப்பது டிகிரி இருபத்தஞ்சு டிகிரி தாண்டி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, முப்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி டிகிரி தாண்டி போச்சுனாலும் திருமணம் தாமதமாகும். இப்ப நான் சொன்ன உதாரண ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் ஒரே டிகிரியில இருக்கிறாங்க. சூரியனா பத்து டிகிரி, சுக்கிரனும் பத்து டிகிரி. சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஒரே டிகிரியில இருக்கிற தொட்டு என்ன பண்ணுவோம், சூரியன் பக்கத்துல அஸ்தாங்கம் ஆயிடும்.
நேருக்கு நேர் அஸ்தாங்கம்.
அப்போ அந்த நாற்பது வயசு கடக்கிறதுக்கு அதுதான் காரணம். சனி பகவானாலே தள்ளி போகுது, சனி பகவானாலேயே சனி தசையில திருமணம் நடக்குது.
அது ஏன்? ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம் அப்படின்றது ஒன்னாவது வீடு, அஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானம், அவருடைய முன்ஜன்ம பாவ புண்ணியம், பூர்வ ஜென்ம புண்ணியம், ஒன்பதாவது வீடு தெய்வ அருள். இது மூணுத்தையும் வந்து லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. லட்சுமி கடாட்சம்னா மகாலட்சுமியும் உங்க வீட்டுக்கு வருது, உங்க வாழ்க்கையில வருது. சகல விதமான சம்பத்து, ஐஸ்வர்யம், பணம், திருமணம், புத்திர பாக்கியம், படிப்பு, கல்வி எல்லாத்துக்குமே வந்து அதுதான்.
வெற்றி
இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுலாம் நல்லா இருக்கும். நாலாம் வீடு சுகஸ்தானம் அப்படின்றது இருந்தாலும் இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்றது வந்து மெயின். அப்போ இந்த லக்னத்துக்கு சனி பகவான் யாரா வராருன்னா அஞ்சு கூரியவனா வரார். ஒன்னு அஞ்சு ஒன்பது இது மூணும் திரிகோணம் லட்சுமி கடாட்சம்னு சொன்னேன். அப்போ ஒரு அஞ்சு கூரியவன் லட்சுமி கடாட்சம், ஒன்பது கூரியவனும் லட்சுமி கடாட்சம், ஒன்னு கூரியவனும் லட்சுமி கடாட்சம். அப்போ ஒரு அஞ்சு கூரிய சனி பகவான் இன்னொரு லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒன்பதுல இருந்தா நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு பார்த்தா நல்லதுதான் செய்யும்.
நல்லதான்.
ஓகேங்களா? அப்போ அந்த சனி பகவான் ஏழுக்குரிய குருவை பாக்குறதொட்டு முதல்ல தாமதமானாலும் சனி வந்து இயற்கையாவே வந்து பாவகிரகம். அந்த லக்னத்துக்கு வந்து ஒரு அஞ்சு கூரியவனா வரதொட்டு நல்லவர் ஆயிடுறாரு. ஆனால் இயற்கையாவே பாவகிரகமா இருக்க தொட்டு முதல்ல கெட்டதை செஞ்சுட்டு அது வருமா தான் நல்லது, தாமதப்படுத்துவார். அந்த லக்னத்துக்கு ஏழுக்குரிய திருமணத்தை குறிக்குரிய ஏழாம் வீட்டுக்கு சொந்தக்காரரான குரு பகவானை பாக்குறதொட்டு முதல்ல திருமணம் தாமதமாகுது. அதுக்கப்புறமா அதே சனி தசையிலேயே திருமணம் நடக்குது. அப்போ ஏன் திருமணம் நடக்குதுன்னா அந்த அஞ்சுக்குரிய திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் லட்சுமி கடாட்சம்னு சொல்லக்கூடிய இன்னொரு இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சனி தசையில திருமணம் ஆச்சு. அப்போ செவ்வாய் புத்தியில திருமணம், செவ்வாய் புத்தியில ஏன் திருமணம் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு அஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. அந்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல இருக்கார் அப்படின்னா திருவோண நட்சத்திரத்துல இருக்கு. திருவோணம் யாருன்னு சொன்னா சந்திரனோட நட்சத்திரம். அப்போ அந்த சந்திரன் அந்த லக்னத்துக்கு எந்த வீட்டுக்கு அதிபதியா வரார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதியா வரார். அப்போ லாபஸ்தானத்துக்கு வரக்கூடியவர் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல இருந்துச்சுன்னா காசு வரும், குடும்பம் அமையும். அப்போ செவ்வாய் அந்த நட்சத்திரத்துல இருக்கிற தொட்டு லாபஸ்தானாதிபதி நட்சத்திரத்துல இருக்கிற தொட்டு செவ்வாய் புத்தியில திருமணம் ஆச்சு. புத்தி இது மாதிரிதான்.
சூப்பர் சாமி.
இப்போ நீங்க ரிஷப லக்னம்னு வச்சீங்க, ஒண்ணுன்றது நீங்க நீங்க எதுக்கோசம் இந்த இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த உலகத்தை எதையும் மாத்துறதுக்கெல்லாம் பிறக்கல, உங்களுடைய கர்மாவை அனுபவிக்க பிறந்துக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
அனுபவிக்க தான் உங்களுக்கு உரிமையை தவிர எதுவுமே வந்து
ஆ எடுத்துட்டு போறதுக்கோ இல்ல உருவாக்குறதுக்கோ
உருவ இந்த நிமிஷம் நான் போயிட்டு இருக்கிறேன் கீழே தடிக்கு விழுந்தா ஊந்து தான் அவனை மாத்திர முடியுமா?
முடி ஆ
முடியாது. அப்ப எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு தான் நமக்கு உரிமை. நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் மாத்தத்துக்கு நமக்கு வந்து உரிமை கிடையாது.
அனுபவிக்கணும் உரிமை.
மாத்தலாம். எப்போ மாத்தலாம் அப்படின்னா தெய்வ அருளால மாத்தலாம். அந்த தெய்வ அருளை சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம்.
ஒன்பதாவது இடம். அஞ்சாவது இடம்
அஞ்சாம் இடம் லக்னன்றது நீங்க நீங்க அனுபவிக்க போறது உங்களுடைய பூர்வ ஜென்ம அஞ்சாவது வீடு பாவ புண்ணிய பலன் ஒண்ணு நீங்க அனுபவிக்க போறீங்க.
ஆ ஓ ஆ
அந்த அஞ்சு பாவ புண்ணியத்தை உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறது உங்களுடைய தெய்வ அருள் ஒன்பதாம் இடம்,
பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. அந்த அஞ்சாவது இடத்துல டெபாசிட் பண்ணது நம்ம முன்னோர்கள்.
முன்னோர்கள். அப்போ ஒன்பதாம் இடம் தெய்வ அருளை புடிச்சுக்கினீங்கன்னா ஒண்ணுக்குரிய நீங்க லக்னம் நீங்க நல்லா இருப்பீங்க.
ஆ
எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா நல் மக்கள் பெறின். இந்த இடத்த கவனிக்கணும். ஏழு பிறப்புன்னு வள்ளுவர் சொல்ல, எழு பிறப்பு, எழுனா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறது, கண்டினியூஸா தொடர்ந்து வர்றது.
ஆ
முடிவே இல்லாம எழுந்துகிட்டே இருக்கிறது. தொடர்ந்து வர எல்லா பிறவிலையும் எழுபிறப்பும் தீயவை தீண்டா, கெட்டது நடக்காது உனக்கு. பழி பிறங்கா, உனக்கு பழி வராது. எப்போ வராதுன்னா நல்ல மக்களை பெரிய. அப்ப நல்ல மக்கள்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணி நம்ம நம்ம பிறக்க போற பசங்க மட்டும் கிடையாது, நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்மளுடைய குழந்தைகள் தான். அப்போ நல்ல செயல்கள் செஞ்சீங்கன்னா அது என்ன ஆகும், உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய எல்லா பிறவிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு. கெட்டது செஞ்சோம் அப்படின்னா அது என்ன ஆகும், நமக்கு பிறவி துன்பத்தை திருப்பி வந்து ஏற்படும்.
ஏற்படும்.
அதனாலதான் வந்து மனதாலோ வாக்காலோ காயத்தாலோ யாரையும் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஸோ அப்போ மக்களுக்கும் இதே மாதிரி ஜாதகத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் அழகாக எடுத்து பார்த்து சொல்லிடலாம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ பாருங்க, எவ்வளோ கட் அண்ட் ரைட்டாக தெளிவாக சொல்லிட்டாரு. உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எப்போ திருமணம் ஆகும், இல்லை ஆகாதுன்னா என்ன பரிகாரம், நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம் உங்களுக்கு நீடு இருக்கும் பட்சத்தில்.
ஆமாம் ஆமாம். என்னுடைய நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எனக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் எனக்கு ஆமாம் ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் ஜாதகம் எழுதிட்டு கொரியரில் அனுப்பிச்சி வச்சு கொரியர்.
ஆ ஆ எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு நீங்கள் எழுதி கொடுங்க சாமி. உங்கள் வீட்டுக்கே உங்களோட ஜாதகம் வந்து வரும்.
நல்ல எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை உயர். நல்ல எண்ணங்கள் நன்மை பயக்கும், கண்டிப்பாக பயக்கும்.
ம்
இன்னைக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அது கண்டிப்பாக வந்து பின்னாடி வந்து என்னன்னா ஒரு மேலான நிலைக்கு எடுத்துட்டு போய் விடும். ஏன்னா வள்ளுவர் வாய்க்கு பொய்க்காது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இருக்கு. அப்போ ஒழுக்கம் தான் உயர்வை தரேன்னு சொல்லியிருக்கு. அதனால வந்து நல்ல செயல்களை செய்யுங்க, நல்ல எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கணும்.
ஆ
இந்த சமுதாயத்திலையும் சரி நம்ம நல்ல மக்களாக இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கும் நல்ல மக்களாக இருந்து நல்ல செயல்களை செஞ்சு தெய்வ பக்தியோடு நம்ம போகிற சமயத்தில் ஆரம்பத்தில் கஷ்டம் வந்தாலும் அது போக போக சரியா.
ம்
இப்போ ஹரிச்சந்திர மகாராஜா அப்படின்றது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஹரிச்சந்திர மகாராஜா ஒரு பொய் கூட சொல்லாதவர்.
ஆ ஆ
ஹரிச்சந்திர மகாராஜா அப்படின்றவர் வந்து என்னன்னா ஒரு தேசத்துக்கே ராஜா. அப்படி இருக்க சொல்ல என்ன ஆகுது, அந்த ஹரிச்சந்திர மகாராஜா எப்பவுமே வந்து நல்லவங்களுக்கு தான் வந்து நிறைய சோதனை வரும், நல்லவங்களுக்கு தான் அதிக கஷ்டம் வரும், அதிக துன்பம் வரும், அவமானம் வரும், எல்லாமே வரும். இந்த உலகத்துல அதுதான் அப்படிதான் நடக்கும், வேற இது கிடையாது. ஹரிச்சந்திர மகாராஜாவுக்கும் நடந்துச்சு. ஒரு பொய் கூட சொல்லாதவர். அரசாங்கம், கட்டின மனைவி, மக்கள் எல்லாத்தையும் வந்துட்டு அவர் என்ன பண்ணாரு, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணாரு, சுடுகாட்டுல பணத்தை புதைக்கிற வேலை, எரிக்கிற வேலை, வெட்டியா வேலை பார்த்தார். அந்த சூழ்நிலையிலும் அவர் பொய் சொல்லல, அந்த சூழ்நிலை கூட அவர் பொய் சொல்லல. தரித்திரத்திலையும் வந்து என்ன பண்ணாரு, நேர்மையா இருந்தார். வறிஞருக்கு அழகு வறுமையில் செம்மை, இது ஔவையார் சொன்ன. வறுமையில ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்னடா அழகு அப்படின்னா, வறுமையில இருக்கிற அவனுக்கு என்ன அழகு, கீஞ்ச சொக்கா போட்டு இருப்பான், குளிச்சிருக்க மாட்டான், தலையில எண்ணெய் வச்சிருக்க மாட்டான், சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டான், அழுக்கா இருப்பான். அப்போ அவங்களுக்கு என்னதான் அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வறு வறுமையிலையும் அவன் திருடாம இருக்கான் பாருங்க. யாசகம் கேட்டு வாங்கினாலும் ஒருத்தர் பொருளை திருடாம இருக்கான் பாருங்க.
ஆ
இதான் ஹரிச்சந்திர மகாராஜாவும் எல்லாத்தையும் இழந்துட்டு ஓட்டாண்டி ஆகி அவர் கஷ்டப்படுற சமயத்துலையும் பொய் பேசல, யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கல.
ம்
அப்போ அதுக்கு என்ன ஆச்சு, அவருக்கு பலனு? முதல்ல ஆரம்பம் அது துன்பமா இருந்தாலும் முடிவுக்கு வந்து அவருக்கு பெரிய விஷயத்தை அவர் இழந்ததெல்லாம் அவருக்கு திருப்பி கொடுத்தது. இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம அவர் பேசிட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி சாமி, உங்ககிட்ட பேசுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நன்றி
நன்றி.
நன்றி நன்றி.
ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டீங்க. எக்கச்சக்கமான ஆன்மீக ரீதியான கேள்விகள் எல்லாமே கேட்டிருப்போம். உங்களுக்கு வந்து இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மேரேஜ் ஆகுமா ஆகாதா, உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எப்படி ஜாதகம் எப்படி பார்ப்பாங்கன்ற வரைக்கும் லைவ் எக்ஸாம்பிள் ஜாதகத்தோடு சேர்த்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. எனக்குமே நிஜமாக சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு யாராவது பிஸ்னஸ் எதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட பிஸ்னஸை நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை தொடர்பு கொள்வாங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. சாமி சரணம் ஐயப்பா.